Hi friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 6th இயல் ஃபஸ்ட்டில் வந்து வளர்தமிழ் பார்க்க போகிறோம். உலகில் வந்து 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமெறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். நம்ம தமிழ் மொழி, தமிழ் தாய் இதெல்லாம் வந்தானாலே நம்ம பாரதியார் தான். தமிழ் மொழி பாரதியார். இதில் பாருங்கள், என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். தாய் வந்து பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் தான். இது எல்லாருக்குமே தெரிஞ்சு தான். மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். தமிழில் மிகவும் தொன்மையான மூத்த மொழி நம்ம தமிழ் மொழி வந்து. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். ஓகேவா? தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்தன. தமிழர்களுக்கு எல்லாருக்குமே மேக்சிமம் பாருங்கள், இந்த ரைட் ஹேண்டில் தான் அதிக உயிர் இருக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக எல்லா வேலையுமே ரைட் ஹேண்டில் தான் அதிகமாக செய்வாங்க அந்த மாதிரி. அதனால் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் பாருங்கள், வலஞ்சுழி எழுத்துக்கள்லாம் வலது ரைட் ஹேண்டுக்கு தான் உயிர் அதிகமாக இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்து ஃபுல்லாகவே வரும், அது போய் எக்ஸ்ட்ரா நான் வருது. அந்த உயிரெழுத்துலையும் ஔவையார் 5 என்ன சொன்னார், ஔ 5 5க்கு ஏ என் என்ன சொன்னார் இஞ்சி வச்சுக்கோங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து உயிர் எழுத்துக்கள் அல்லாமல் வரும். டயரு அந்த மாதிரி வச்சுக்கோங்க. டயரோட அந்த சிறப்பு லகரம் லாவை சேர்த்துக்கோங்க இடஞ்சுழி எழுத்துக்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து இப்போ என்ன இருக்குன்னா, சொல்லு, முதலில் ஆளப்படும் இலக்கியம், மேற்கோள் இதெல்லாம் இருக்குது. தமிழ் எனும் சொல்லு, தமிழ் எனும் சொல்லுனால இதில் கிளவின்னு பாருங்கள். கிளவினாலே தொல்காப்பியம். பழமையான நூல் வந்து தொல்காப்பியம் தானே, அதனால் கிளவி வந்தது தொல்காப்பியம் தான். மேற்கோள் இந்த பாட்டு கொடுத்து கேட்டாங்கன்னா தொல்காப்பியம்னு வச்சிடணும். இதில் தமிழ் மொழி தான் தொல்காப்பியம். ஓகேங்களா? அப்புறம் நம்ம இதில் தமிழ்நாடு எனும் சொல் வந்து எந்த இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் எல்லாருமே என்ன அப்படின்னா, இந்த காரம் இப்போது ஒரு தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே இப்போ என்ன அப்படின்னா, காரம் அதிகமாக போட்டால் வீட்டில் வைவாங்க, வஞ்சிப்பாங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே காரம் அதிகமாக குழம்புல அதிகமாக இருந்துச்சுன்னா வஞ்சிப்பாங்க. ஓகேங்களா? இதுலேயும் தமிழ்நாடு வந்துடும். தமிழ்நாடு அப்படின்னு வந்துச்சுனாலே காரம், சிலப்பதிகாரம், வஞ்சிப்பாங்க, வஞ்சிக்காண்டம். அப்போ தமிழ்நாடு எனும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் வந்து சிலப்பதிகாரம், வஞ்சிக்காண்டம். இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். ஓகேங்களா? தமிழன் அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய். இதை மேற்கோள் வந்து தமிழன் கண்டாய். ஒரு அப்பாவை குழந்தை கண்டுச்சு அப்படின்னா ஒரு அப்பா வந்து வர்றாரு அப்படின்னா நம்ம தமிழனாக இருக்க நம்ம இதில் எல்லாமே ஒரு அப்பா வந்து அந்த குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம் தான். எப்படின்னா அப்பாவை கண்டுச்சுன்னா. அப்பர் தேவாரம் வார வாரம் இப்போ ஒரு பொண்ணு ஒரு ஹாஸ்டல்லே எங்கே இருக்குது அப்படின்னா வார வாரம் அவங்க அப்பா பார்க்க போகிறாங்க. பார்க்க போகிறாங்கன்னா வார வாரம் அவங்க அப்பா கண்டுச்சுன்னா அந்த தமிழனாக இருக்க தமிழன் மேக்ஸிமம் நம்ம தமிழனாக இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தமிழன் எனும் சொல் அப்பர் தேவாரம், தமிழன் கண்டாய். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும். திணை, திணைனா உயர்திணை அக்கிரணை இரண்டு தெரிஞ்சுதான். உயர்திணையில் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அக்கிரிணை, அல் ப்ளஸ் திணை உயர்வு அல்லாத துணை. இதுதான் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பு. எதையுமே ஆப்போசிட்டாக சொல்ல மாட்டாங்க.
மறைமுகமாக சொல்லுவாங்க, ஆனால் அதை பாசிட்டிவாக சொல்லுவாங்க. ஓகேங்களா? உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்திணைன்னு சொல்லணும். ஆனால் தாழ்திணை நம்ம இதில் லாங்குவேஜில் சொல்ல மாட்டாங்க. தாழ்திணை என்று கூறாமல் அக்கிரிணை அல் ப்ளஸ் திணை உயர்வு அல்லாத திணைன்னு சொல்கிறாங்க. பாகக்காயின்னு கசப்பு காயின்னு சொல்லவும், ஆனால் கசப்பு காயின்னு சொல்லாமல் பாகு அல்லாத காய், பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய், பாகு அல்லாத காயின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுவும் நம்ம தமிழ் மொழியோட சிறப்பு தான். வேறு என்ன இருக்குன்னா, இப்போ என்னென்னா தமிழ் மொழியில் இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், நன்னூல். தமிழ் மொழியில் இருக்க இலக்கண நூல்கள் அப்படின்னாலே தொல்காப்பியம், நன்னூல். இது தொல்காப்பியம், நன்னூல். இலக்கிய நூல்கள் 10 பாட்டு 8 தொகை தான் இலக்கிய நூல்கள். அறநூல்கள், இந்த நிறைய அறங்களை சொல்கிறது நம்ம திருக்குறள் தான். திருக்குறளை 2 அடி 4 அடி வந்து நிறைய அறங்களை சொல்லும். ஓகேங்களா? அறநூல்கள் திருக்குறள் நாலடியார் வச்சுக்கோங்க. காப்பியங்கள்னால இரட்டை காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஓகேங்களா? இப்போ காப்பியங்கள்னால் சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு இரட்டை காப்பியம், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கிருவீங்க. நிறைய அறத்தை சொல்லுது. ஒரு அறத்தை சொல்லணும்னா 2 அடி 4 அடியில் சொல்லணும். அதற்கு மேலே சொன்னோன்னா யாரும் அவ்வளோவா ஏற்றுக்கிறவங்க மாட்டாங்க. அதனால் திருக்குறள் 2 அடி 4 அடி, திருக்குறள் நாலடியார் அறநூல்கள். இலக்கிய நூல்கள் 10 பாட்டு 8 தொகை. இலக்கணம்னாலே இலக்கணம் அப்படின்னா இந்த தொல்காப்பியம், நன்னூல் இதெல்லாம் பாருங்கள், அந்த பாட்டு வந்து ரொம்ப இலக்கணம் சார்ந்ததாக இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? அப்போ இலக்கண நூல்கள் தொல்காப்பியம், நன்னூல். இலக்கிய நூல்கள் 10 பாட்டு 8 தொகை. அறநூல் 2 அடி 4 அடி, காப்பியம் இரட்டை காப்பியம். அடுத்து பூவின் 7 நிலைகளுக்கும் தனித்தனி பெயர்கள் தமிழில் உண்டு. ஓகேங்களா? அது அடுத்த கிளாஸில் வரும்போது பார்க்கலாம். மா எனும் ஒரு சொல். இதில் மா எனும் ஒரு சொல்லுக்கு என்னென்ன மீனிங்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருத்தன் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு வேட்டைக்காரன் வந்து என்ன அப்படின்னா, வேட்டைக்காரன் என்ன பண்ணுவான், விலங்குகளை வேட்டையாடுவான். அப்புறம் என்ன தூரமாக இருந்து பார்க்குறான். இந்த ஸ்டோரிக்குள்ளே உள்ளே வரல பாருங்கள். தூரமாக இருந்து பார்க்கும்போது இப்போ தான் உள்ளே வருது. மரத்துக்கு கீழே ஒரு விலங்கு இருக்குது. அந்த விலங்கை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வேட்டைக்காரன் வரான். எங்கே இருக்குது? அந்த மரத்துக்கு கீழே அந்த ஒரு விலங்கு, ஒரு பெரிய மரத்துக்கு, ஓகேங்களா, ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே ஒரு விலங்கு இருக்குது. சரிங்களா? அந்த விலங்கையும் பிடிச்சிருதான். பிடிச்சிட்டு அந்த விலங்கும் பிடிச்சாச்சு. அவங்க வெளில சரி விலங்கும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வயல் இருக்குது. அந்த வயலில் போய் ஒரு நண்டு பிடிக்கலாம் அப்படின்ட்டு வயல் நண்டு இது ரெண்டும் பிடிச்சாதான் அவனுக்கு ரொம்ப மேன்மை, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல். மேன்மை, ஆகா இன்னைக்கு இவ்வளோ ஆனும் சாதிச்சிட்டோம் அப்படின்னு மேன்மை இருக்கும் போல். அதனால் ஒரு மரத்துக்கு கீழே, ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ஒரு விலங்கு, அப்புறம் ஒரு வயல் நண்டு, இதெல்லாம் பிடிச்சிட்டு, இதெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு அப்படியே வர்றான். நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது எப்போ என்னென்னா ஒரு திருமகள்னா ஒரு பொண்ணு வரா. ஒரு பொண்ணு எப்படி இருக்காவா, அழகு அறிவு, அழகும் இருக்குது அவளுக்கு, அறிவு இருக்குது, அது எல்லாமே அளவாக இருக்குது. அளவாக இருந்துட்டு என்ன பண்ணா, இவனை கை வச்சு அசைச்சு கூப்பிடுதா, இங்கே இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுதா. இங்கே வான்னு கூப்பிட்ட உடனே சரி ஓகே, என்னடா அந்த பொண்ணு நம்மளை கூப்பிடுதா அப்படின்னு நினச்சிட்டு இவன் வந்து அப்படியே நடந்து போகிறான். நடந்து போகும்போது காட்டில் கொஞ்சம் புழுதி காற்றடிக்கும் போது அந்த துகள்லாம் கண்ணில் விழுந்துருது. ஓகேங்களா? இவன் வந்து வேட்டைக்கு போகிறான். வேட்டைக்குன்னு ஒரு காட்டில் போகும்போது அந்த பெரிய மரம், மரத்துக்கு கீழே ஒரு விலங்கு இருக்குது. அந்த விலங்கையும் பிடிச்சிட்டான்.
பிடிச்சிட்டு வயல் நண்டையும் பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே அப்படியே நடந்து வரும்போது ஒரு திருமகள், ஒரு பொண்ணு இருக்கா, நல்லா அழகு அறிவாக இருக்கா, அது எல்லாமே அளவாக இருக்கா. இவனை கூப்பிடுறான். கூப்பிட்ட உடனே துகள், இவன் நடந்து போகிறான், காற்றடிச்சு துகள்லாம் அவன் கண்ணில் வந்து விழுது. ஓகேங்களா? இது மா என்னும் சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு போன்ற பல பொருட்களை தருகிறது. ஓகேங்களா? இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். ஓகேங்களா? இசை தமிழ், நம்ம ஒரு பாட்டு கேட்டனாலே உள்ள சந்தோஷமாக இருக்கும். நாடகத்தமிழ், நாடகம்லாம் நடித்து ஒரு வாழ்வுக்கு நல்வழிப்படுத்த.